மரம் நட வேண்டும், அப்போதான் மழை பெற முடியும். மாணவ செல்வங்கள் கூறிய மாதிரி ஆக்சிஜனையும் அதிகமாக பெற முடியும். இது நியதி. சுற்றுச்சூழல்ங்கிறது நம்ம வெறும் மரத்தை நடுறது இதுவும் கிடையாது. உங்க முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் பையையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலையோ போடுறது, ஒரு நீர்நிலைகளில் போடுறது, இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னு சொன்னா நம்ம நிலத்தடி நீரையும் பாதிக்கும், சுற்றுச்சூழலையும் பாதிக்கும். பிளாஸ்டிக்ஸ் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. அது எல்லா இடத்துக்கும் இப்போ கவர்மெண்ட் தடை செய்து கொண்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம பிளாஸ்டிக்கில் பாட்டிலில் தான் தண்ணி குடிக்கிறோம். எங்கேயாவது ஊருக்கு போனாலும் 2 பாட்டிலை வாங்குகிறோம், அதை தான் குடிச்சு முடிச்சோன்னா அப்படி தூக்கி எறிகிறோம். அது வந்து இந்த மாணவ செல்வங்கள் இப்போதிருந்து நீங்கள் அதை கடைபிடிக்கணும். இந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் பொருள்களை நம்ம வெளியே வீசக்கூடாது. ஒரு பையில போட்டு அது எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல போடணும். ஒரு நீர்நிலைகள் உள்ள இடங்கள்ல போடக்கூடாது, ரோட்ல தூக்கி வீசக்கூடாது. இதை இப்போதிருந்தே இந்த மாணவ செல்வங்கள் நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். இன்று அதிக நேரம் இதுல பேச முடியாது, ஏன்னா வெயில் கூடிக்கிட்டே இருக்கு. நம்ம 9 மணிக்கு ஆரம்பிச்சு உரையை நாங்கள் அதிகமாக பேச முடியல. இன்னும் நிறைய பேர் வாழ்த்து சொல்றதுக்கும் இதுக்கு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கும் இன்னும்.